தோழர் வணக்கம். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
தோழர் நல்லா இருக்கீங்களா?
சூப்பரா இருக்கேன் தோழர். நீங்க எப்படி இருக்கீங்க?
சூப்பரா இருக்கேன் தோழர். ஒரு 2-3 நாட்களுக்கு முன்பாக நம்ம பேசின வீடியோல ஒண்ணு சொல்லியிருந்தோம்.
ம் ம்
அதாவது அரசியலுடைய கொதிநிலை ரொம்ப அதிகமா வந்து போய்கிருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தோம்.
கொதிநிலை அது தொடருதான்னு பார்ப்போம்.
ரொம்ப அதிகமா போய்கிருக்கு,
ராஜா இன்ன வரைக்கும் அந்த கொதிநிலை தொடர்ந்துகிட்டே இருக்கு.
கொதிநிலை ரொம்ப அதிகமா போய்க்குன்னு சொல்லியிருந்தோம்.
ஆமா,
சோ அதே மாதிரிதான் மதுரை மாவட்டத்துல வந்து அரசியலுடைய கொதிநிலை வந்து ரொம்ப அதிகமா போய்க்கிருக்கு. குறிப்பா எங்க போய்க்கிருக்குன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணிக்குள்ள இந்த கொதிநிலை ரொம்ப அதிகமா போய்க்கிருக்கு
அதாவது வந்து திமுகவை தவிர்த்து கூட்டணி கட்சிக்குள்ள ஒரு முரண்பாடு உருவாக ஆரம்பித்திருக்கிறது.
ஆரம்பித்திருக்கின்றது. அதனால இன்னைக்கு இந்த வீடியோவை நம்ம என்ன டைட்டில்ல பேச போறோம் அப்படின்னா, திமுகவுக்கு எதிராக திரும்பிய கூட்டணி கட்சிகள், மதுரையில் சலசலப்பு.
கொளுத்தி போடுறீங்க.
என்ன தலைவா, இது கமெண்ட் பாக்ஸ்ல கேட்பாங்க பாருங்க, அந்த மாதிரி கேக்குறீங்க. கொளுத்தி போறலாம் வேலை கிடையாது நமக்கு, ஆதாரத்தின் அடிப்படையில பேச போறோம்.
ஓ, டேட்டா.
ஆமா, அதுக்கு வந்து டேட்டா இருக்குது. இந்த கொதிநிலை எப்படி எப்படிலாம் இருந்திருக்குன்றதுக்கான வீடியோ ஃபுட்டேஜ் நம்மகிட்ட இருக்குது, அதையும் கூட நம்ம பிளே பண்ணிடுவோம்.
கண்டிப்பா.
சரிங்களா?
ம் ம்
நண்பர் அனைவருக்கும் உரிமை களம் தொலைக்காட்சியின் சார்பாக இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
தோழர், ஒரு 2-3 நாட்களுக்கு முன்பாக நம்ம எக்ஸாக்டா சொல்றதா கடந்த ஞாயிற்றுக்கிழமை அன்று, சரிங்களா, அன்னைக்கு மதுரை மாவட்டத்துல அலங்காநல்லூர் பக்கத்துல கேட்டுக்கடை அப்படின்னு ஒரு பகுதி, அந்த பகுதியில விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஆர்ப்பாட்டத்தை மேற்கொள்றாங்க.
ம் சரி. ஆமா,
உள்ளபடியே ஒரு 500-800 நபர்கள் வந்திருப்பாங்க நினைக்கிறேன் அந்த ஆர்ப்பாட்டத்துல.
ஏறக்குறைய ஒரு 1000 பேரை ஒட்டி இருக்கும்.
ஆமா, அந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம். இந்த ஆர்ப்பாட்டம் எதனை மையப்படுத்தி ஆர்ப்பாட்டம்னா, பஞ்சமி நிலத்தை மீட்டு தர வேண்டும் அப்படின்னு சொல்லி அரசாங்கத்தை கண்டிக்கும் விதமாகத்தான் ஒரு ஆர்ப்பாட்டம்.
ஆமா,
வழக்கமா ஒரு ஆர்ப்பாட்டம் அப்படின்னா வந்து பஞ்சமி நிலம் மீட்பு ஆர்ப்பாட்டம்னா பஞ்சமி நிலத்தை மட்டும் பேச மாட்டாங்களே, அதனை நீட்சியாக பல விடயங்களை பேசுவாங்களே.
எல்லாமே.
சோ அந்த மாதிரிதான் அலங்காநல்லூர் ஒன்றிய செயலாளர், அதாவது விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய அலங்காநல்லூர் ஒன்றிய செயலாளர் பாலவளவன் என்று சொல்லப்படுகின்ற ஒரு நபர், அவர் என்ன பண்றாருன்னா பேசுகின்ற பொழுது எந்த அளவுக்கு தங்களிடம் இருக்கின்ற அதிருப்தியை வெளிப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு அதிருப்தியை வெளிப்படுத்தி இருக்கின்றார்.
அந்த அதிருப்தியை வெளிப்படுத்துகிற பொழுது ஏறக்குறைய ஒரு 1000 பேர் திரண்ட விடுதலை சிறுத்தைகளும் அத்தனை பேருமே கைதட்டி ஆரவாரம் செய்து வரவேற்றார்கள். இதே முக்கியமான பாயிண்ட்.
ஆமா, அது மட்டும் கிடையாது, கூட்டணி கட்சியை சார்ந்தவர்களும் கூட பாலவளவன் அவருடைய பேச்சை வந்து ஆதரித்தார்கள். சலசலப்பு ஏற்பட்டுள்ளது. இதைத்தான் நம்ம பதிவு பண்றோம் அந்த இடத்துல.
குறிப்பா எக்ஸாக்டா சொல்லணும்னா நம்ம காங்கிரஸ் கட்சியினுடைய வட்டார தலைவர் கூட வந்து இது என்ன இந்த மாதிரி ஒரு டிக்ளேர் பண்றாரு, இது ரொம்ப மன வருத்தத்தை தருகிறது, இதை கண்டிச்சு நான் போஸ்டர் அடிக்க போறேன், நான் பேச போறேன் அப்படின்றத வந்து பகிரங்கமா பதிவு செய்தால் அதுவும் நடக்கும்.
ம் ம் அநேகமா 2-3 நாள போஸ்ட் கூட வந்து நினைக்கிறேன் திமுக கண்டிச்சு.
ஆமா ஆமா ஆமா
நம்ம அதுக்கும் வீடியோ பேச போறோம்னு நினைக்கிறேன். சரியா? சரி, நம்ம ஆரம்பத்துல சொன்ன மாதிரி இந்த ஆதாரம் நம்மகிட்ட இருக்குன்னு சொன்னோம் இல்லையா?
ஆமா.
முதல்ல பாலவளவன் அவர்கள் என்ன பேசினார் அப்படின்றத இப்ப வீடியோ பிளே பண்ணிடுவோம், நேயர்களை பார்த்து தெரிஞ்சுக்கிறோம்.
ம் சரி.
சரிங்களா?
ம் ஆமா.
ஏன்னா நம்ம பொய் சொல்ல நினைப்பாங்க, பிளே பண்ணிடுவோம். ஓகேவா?
திமுக எதுக்கு நம்ம இருக்கணும்? திமுக வேஷ்டி கட்டி பல்லம் பறையன் சக்கில எல்லாம் வெளியேறிடு.
ஓப்பனா சொல்றேன், இந்த டிக்ளேர் பண்ற வெளியேறி, உனக்கு எந்த மரியாதையுமே அங்க இருக்காது. நீ காலங்காலமா ஓட்டு போட்டுக்கிட்டு அமைச்சர் வாழ்க, எம்எல்ஏ வாழ்க, தளபதி வாழ்க, உதயநிதி வாழ்க சொல்லிக்கிட்டே இருப்ப. உனக்கு எந்த நலத்திட்டமும் சேராது. இது வரைக்கும் நம்ம கூட்டணியில இருந்திருக்கோங்க, வெளிப்படையா சொல்றோம்ங்க, கூட்டணியில இருந்திருக்கோம். ஒரு அங்கன்வாடி வேலை கூட்டணி கட்சிக்காரனை கொடுத்தது இல்ல, ஒரு ரேஷன் கடை வேலை கூட்டணி கட்சிக்காரனை கொடுத்தது இல்ல. ஆனா வந்து இந்த அமைச்சர் வந்து சமூக நீதி, சமூக நீதி எங்க காப்பாத்துறீங்க? பள்ளம்பறைய சக்லினுக்கு எந்த திறமை இல்லையா? திமுக ஒன்றிய செயலாளருக்கு எந்த திறமை இல்லையா? திமுக ஒன்றிய செயலாளர் பதவி கேட்டு திமுக கேட்டு வாங்கு, இல்லைன்னா போஸ்ட் அடிச்சு ஒட்டு, இல்லைன்னா திமுக இருந்து வெளியேறி வந்து விடுதலை சிறுத்தைகள் கரையை கட்டிட்டு விடுதலை சிறுத்தைகள் தலைவர் எழுச்சி தமிழரோட சேர்த்துக்க. அந்த கட்சியை நீ எதுக்கு இருக்க? காலம் பூரா ஓட்டு போட்டு ஓட்டு போட்டு அதே வாழ்க வாழ்கன்னு சொல்றதுக்கு நம்ம இருக்கமா? கவின் படுகொலை பண்ணிட்டான், உடுமலை சங்கர் படுகொலை, நிறைய பேர் ஆணவ படுகொலை வந்து காதலிச்சுட்டான், சாதி ஒழிப்பை பத்தி பேசுறேன்னு சொல்லி வெட்டி கொண்டு இருக்கான். திமுக கூட்டணியிலே இருந்துகிட்டு இருக்க இப்போ வரைக்கும் ஆணவ படுகொலைக்கு எதிராக சட்டம் ஏற்றுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கான். இந்த தமிழக முதல்வர் ஸ்டாலின் இந்த அமைச்சர்லாம் அதை பத்தி பேசவே மாட்டாங்க. அதை பத்தி பேசினா ஓட்டு போட மாட்டாங்க. இப்ப சொல்றா, இப்ப வந்து வளைய வீட்டுல வந்து டிபன் பாக்ஸ் கொடுக்குற விழா நடந்துச்சு. முத முத அங்கே துவக்குனாங்க டிபன் பாக்ஸ் விழால. அதுல வந்து மீண்டும் வந்து திமுகவுடைய chozhanvanthan சட்டமன்ற தொகுதியுடைய வேட்பாளர் யாருன்னா வெங்கடேசன். யாரு அறிவிச்சிருக்கிறது? அமைச்சர் மூர்த்தி. நாங்க கேட்கிறோம், எப்ப நீ திமுகவோட தலைவரான? திமுக தலைவர் தளபதி ஸ்டாலின், அடுத்து உதயநிதி தான் வருவாருன்னு நாங்க நம்பிக்கை இருக்கோம். நீ எப்ப தலைவரான? திமுக கூட்டணியில விசிகா, தமிழ் 2 கம்யூனிஸ்ட், காங்கிரஸ், மற்ற முஸ்லீம் லீக் இயக்கங்கள்லாம் மற்ற இயக்கங்கள்லாம் இருக்காங்க. கூட்டணி பற்றி இன்னும் பேச்சுவார்த்தையே நடக்கல. எந்தெந்த தொகுதியில யார் நிக்க போறாங்கன்னு அறிவிக்கல. ஆனா இந்த தொகுதியில மீண்டும் வந்து வெங்கடேசன் தான் வேட்பாளர் அப்படின்னு சொல்லி மூர்த்தி அறிவிச்சிருக்காரு. இனி வரும் காலங்கள்ல வந்து இந்த வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் tamizhaga vetri kalagam வேட்பாளர் போடுவேன், நாம் தமிழர் வேட்பாளர் போடுவேன், அதே போல வந்து அதிமுக வேட்பாளர் போடுவான், பாஜக வேட்பாளர் போடுவான். உள்ளது உள்ளபடியே சொல்றேன், இந்த தொகுதியை அந்த மூர்த்தி உதயநிதிட்ட மாண்புமிகு தமிழக முதல்வர்கிட்ட சொல்லி விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு ஒதுக்க சொல்லணும். நீயா வந்து வேட்பாளர் அறிவிச்சுக்கிட்டு ஓட்டு கேட்டு வந்தீங்கன்னா விடுதலை சிறுத்தைகள் ஓட்டு போட மாட்டான். தலைவர் எழுச்சி தமிழருக்கு கொண்டு செல்வான். 2026 சட்டமன்ற தேர்தலில் இங்க விசிகா வேட்பாளர் போட்டியிடுவான். அப்படி நீ வாய்ப்பு கொடுக்காம ஆதனூர்ல வந்து கவுன்சிலருக்கு வந்து நீ வந்து நிக்க சொல்லிட்டு உன் கட்சிக்காரன் நிக்க சொன்ன அந்த இரட்டை பண்ணாரு அமைச்சர். பாலமேட்டு சேகரை வந்து நீங்க நின்னுக்கன்னு சொல்லிட்டு உன் கட்சிக்காரன் கணேசனை நிக்க வச்சு சொன்ன இரட்டடி பண்ண. இது எங்களுக்கு செய்வதற்கு ரொம்ப நேரம் ஆகாது.
இந்த திமுக கூட்டணியில எங்க கூட இருந்துகிட்டே திமுக எங்களுக்கு துரோகம் பண்ணுது. இந்த தடவை வந்து சோழவந்தான் சட்டமன்ற தொகுதியை விடுதலை சிறுத்தைகள் வேட்பாளர் போடுவோம். விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு தான் இந்த சட்டமன்ற தொகுதியை ஒதுக்கணும் ஒதுக்கணும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தோழர் வீடியோ பார்த்துருப்பீங்க, உங்களுக்கும் புரிஞ்சிருக்கும், நேயர்களுக்கும் புரிஞ்சிருக்கும். நாம சொன்ன டேட்டாக்கள்லாம் உண்மைதான், நாம வச்ச டைட்டில் உண்மைதான் அப்படின்றது நேயர்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதாவது மதுரை மாவட்டத்துல சோழவந்தான் அப்படின்னு சொல்லி ஒரு தொகுதி. சோ இந்த தொகுதியை விடுதலை சிறுத்தை கட்சிக்காரங்க கேட்க போறாங்க அப்படின்னு சொல்லி ஆல்ரெடி ஒரு மிகப்பெரிய டாக் ஓடி இருந்துச்சு.
ஆமா,
சில மாதங்களுக்கு முன்பாகவே, ஒரு 6-7 மாதங்களுக்கு முன்பாகவே இந்த சோழவந்தான் தொகுதியை விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் எப்படியாச்சும் வாங்கிடணும் அப்படின்ற மாதிரி ஆல்ரெடி ஒரு டாக் ஓடி இருந்துச்சு. சோ இந்த நிலைமையில தான் நம்ம மதுரை மாவட்டத்தில் இருக்கின்ற ஒரு குறிப்பிட்ட அமைச்சர் என்ன பண்றாரு, வெங்கடேசன் அவர்கள் தான் இந்த தொகுதியினுடைய எம்எல்ஏ வேட்பாளர் அப்படின்னு சொல்லி யார்கிட்டையுமே கலந்து ஆலோசிக்காமல் டிக்ளேர் பண்றாரு. சோ அதனுடைய அந்த கோபத்தினுடைய வெளிப்பாடு தான் இப்ப பாலவளவன் அவர்கள் பேசுனது.
எது அதாவது மஞ்சமலை கோயிலுன்னு ஒரு கோயில் இருக்கு. குறிப்பா சோழவந்தான் தொகுதியில வந்து யார் வேட்பாளரா நின்றாலும் முதல்ல மஞ்சமலை கோயில்ல போய் சாமியை கும்பிட்டு வர்ற ஒரு வழக்கமா வச்சிருக்கிறாங்க. அப்ப அந்த மாதிரி யதார்த்தமா
ஓ, இந்த டேட்டாலாம் எனக்கு தெரியாது, நீங்க இதெல்லாம் கறந்துட்டீங்க முடிச்சு.
இப்ப கோயிலுக்கு வந்து சமீபமா ஒரு கடந்த மாதம் போயிருக்கும்போது வந்து அந்த கோயிலே வந்து என்ன சொல்றாருன்னா, எப்பா ஆனக்குள்ள திமுக மற்ற கூட்டணி இருக்கும்போது வெங்கடேசனை பார்த்து நீதாப்பா அடுத்த வேட்பாளர் டிக்ளேர் பண்ணியாச்சா, வேலையை பார்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாரு.
ம் ம் ம்
ஆனா இது ஒரு பக்கம் நடந்தாலும் கூட இப்ப பாலவளவன் பேசினார் இல்லையா, கேட்கிறாருல,
அதனாலதான் பாலவன் கேட்கிறாரு, திமுகவுடைய தலைவர் யாரு, மு க ஸ்டாலின் அவர்களா இல்லாட்டி வந்து இவங்க நீங்களா அப்படின்னு கேட்கிறாரு.
அப்படி கேட்கிறாரு இல்லையா.
ம்
இதே மேட்டர் வந்து வரணும்னா 2 நாளைக்கு முன்னாடி அதே அமைச்சர் மூர்த்தி அவர்களை வந்து காங்கிரசுடைய வட்டார தலைவர் வந்து எதிர்பாராம அவர் அவரை சந்திக்கல.
ம் ம்
ஆனா திமுக காரங்கிட்ட மற்றவங்ககிட்ட வந்து வெங்கடேசன் தான் வேட்பாளர் சோழவந்தானுக்கு, அவருக்கு வேலை பாருங்க அப்படின்றது வந்து திமுக அவர் கூட போனவர்கிட்ட சொன்ன செய்தியை கேட்டு அவர் மனம் நொந்து வருத்தப்பட்டு என்னிடம் வந்து பேசிவிட்டு சென்றார்.
ம் ம் ஓ, அப்ப கூட்டணி கட்சியை சார்ந்தவர்களான விடுதலை சிறுத்தை கட்சிக்காரங்கிட்ட யாரையும் கலந்து ஆலோசிக்கவில்லை.
ஆமா,
அதே மாதிரி காங்கிரஸ் கட்சியிட்ட கலந்து ஆலோசிக்கவில்லை, சிபிஐ வந்து கலந்து ஆலோசிக்கவில்லை, சிபிஎம் கிட்ட கலந்து ஆலோசிக்கவில்லை. ஆக மொத்தத்துல மேல்மட்டத்துல கட்சிகள் டு கட்சி ஒரு பேச்சுவார்த்தையை மேல் கொள்ளாமலேயே நம்ம மதுரை மாவட்டத்துல ஒரு முடிவெடுத்து டிக்ளேர் பண்றாங்க. அதனாலதான் பாலவளவன் கேட்கிறாரு, நீங்க தலைவரா இல்ல MK Stalin அவர்கள் தலைவரான்னு கேட்கிறாரு. சரிங்களா?
மாண்பு தமிழக முதலமைச்சர் தலைவர் ஸ்டாலின் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவரா இல்ல மதுரையை சேர்ந்த அண்ணன் அமைச்சர் மூர்த்தி அவர்கள் திராவிட முன்னேற்ற கழக தலைவரா என்கின்ற கேள்வியை எழுப்பியிருக்கிறார்.
ஓகே, ஆமா, சரி. இப்ப நம்ம என்ன என்ன பேச போறோம் அப்படின்னா, அதாவது ஒருவேளை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி கட்சிகளையும் மீறி வெங்கடேசன் அவர்கள் தான் வேட்பாளர் அப்படின்ற மாதிரி நீங்க என்னதான் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சாலும் சரி, நான் எடுக்கிறதா முடிவு அப்படின்ற மாதிரி மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் ஒரு முடிவெடுத்து வெங்கடேசன் அவர்கள் தான் வேட்பாளர், சோழவந்தான் தொகுதி வேட்பாளர் அப்படின்னு சொல்லி அவர் ஒருவேளை எதிர்ப்பையும் மீறி டிக்ளேர் பண்ணார் அப்படின்னா சோழவந்தான் தொகுதியில வெங்கடேசன் அவர்கள், திமுகவுடைய வேட்பாளர் வெங்கடேசன் அவர்கள் வெற்றி பெறுவதற்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குதா இல்லையா? இதை நம்ம விவாதிக்க வேண்டிய தேவை இருக்கு.
முதல்ல வந்து நம்ம சோழவந்தான் தொகுதியை பத்தி பேசுறதுனால சோழவந்தான் தொகுதியை பத்தி சில டேட்டாவை சொல்லிட்டு வெங்கடேசன் வெற்றி வருவாரா வெற்றி வர மாட்டாரா என்பதை சொன்னால் சிறப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
உங்களுக்கு இது முழு தகுதி இருக்கு தலைவா, அதை சொல்றதுக்கு.
நீங்க எந்த தொகுதி சார்ந்தவர் சொல்லுங்க.
அதாவது குறிப்பா வந்து chozhanvanthan அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு காலகட்டத்துல வந்து சோழ நாட்டை அரசனே வந்து இந்த பகுதிக்கு வந்ததுனாலதான் வந்து பார்த்தோம்னா சோழன் வந்தான் அப்படின்னு சொல்றது வந்தான், அதனாலதான் chozhanvanthan தொகுதி.
சோழன் இந்த இடத்துக்கு வந்தான், அதனால சோழ வந்தான்.
இன்றைக்கு உதாரணமா வந்து Thirumavalavan இருக்கார் இல்லையா, திருமாண்டா அரசன், வளவண்டா சோழன் அர்த்தம்.
ம் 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 ம்
அப்போ வந்து Thirumavalavan என்றால் சோழ நாட்டை ஆளுகின்ற அரசன். இந்த பேர் உள்ளவர் தான் இங்க வந்தாரு.
ம் ம் ம்
அதனாலதான் அது வந்து chozhanvanthan தொகுதி அப்படின்றத இன்னைக்கு வந்து அடைமொழியா இருக்கு.
ம் ம் ஆமா.
இந்த தொகுதியில வெற்றி பெறுகிறவர் தான் தமிழ்நாட்டை ஆட்சி பண்ண முடியும்.
ம். கண்டிப்பா.
இதுதான் வந்து ரொம்ப ஒரு நீண்ட காலமா ஒரு 30-40 வருஷமா தொடர் கதையா இருந்துகிட்டு இருக்கு.
ம். ஓகே.
இந்த எம்எல்ஏ எந்த சோழவந்தால யார் வெற்றி பெறுகிறார்களோ அவர்கள் தான் தமிழ்நாட்டை ஆட்சி செய்கிறார் என்று ஒரு வரலாறு இந்த தொகுதியில பேசப்படுகிறது.
ம். இப்போ சோழவந்தான்ல ஒருவேளை அதிமுக காரன் ஜெயிச்சாங்கன்னா, ஓ அப்படிலாம் இருந்திருக்கா?
அதிமுக தான் ஆட்சிக்கு வரும் அப்படி இருந்திருக்கு.
இது கோஇன்சிடென்டா என்னன்றது தெரியல, அப்படியே இருந்திருக்குது.
அது அப்படிதான் இருந்திருக்கு.
ஓகே.
உதாரணமா இல்ல, நம்ம அண்ணன் மூர்த்தி அவர்கள் வந்து இந்த தொகுதியுடைய எம்எல்ஏ இருக்கும்போது கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருந்தார்.
ஓகே.
எனக்கு தெரிஞ்ச பின்னாடி.
ம்.
அதுக்கு பின்னாடி வந்து அதிமுக ஜெயிக்குது, அதிமுக தான் ஆட்சியில இருந்துச்சு.
ம் ம்
அதுக்கடுத்து அதிமுக ஜெயிக்குது, அதிமுக தான் ஆட்சியில இருந்துச்சு.
ம் ம்.
அதுக்கடுத்து வெங்கடேசன் ஜெயிக்கிறாரு, வெங்கடேசன் ஆட்சியில திமுக ஆட்சியில் அமைக்குது.
திமுக. ஆமா. ம் ம்
அப்போ பார்த்தோம்னா chozhanvanthan தொகுதியில யாரு வெற்றி பெறுகிறார்களோ அவர் தான் ஆட்சி அமைக்க முடியும்.
ம் ம் ம்
ஆனா இப்படி இருக்க சூழல்ல வந்து பார்த்தோம்னா வெங்கடேசனை மறுபடியும் நிறுத்துகிற பொழுது, டிக்ளேர் செய்கிற பொழுது வந்து பார்த்தோம்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய வந்து குறிப்பா வந்து விடுதலை சிறுத்தை அப்படின்றத தாண்டி இங்க இருக்கக்கூடிய பறையரின மக்கள் வந்து மிகப்பெரிய ஒரு அதிருப்தியில் இருக்கிறார்கள்.
ம் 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 ம். ஓகே. ஆ.
கக்கனுக்கு பிறகு மதுரை மண்ணிலே ஒரு பிஆர்ல ஒரு பறையர் சமூகத்தை சேர்ந்த ஒரு வேட்பாளர் வரவில்லை என்பது வந்து ஒரு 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 மிகப்பெரிய வருத்தத்தில் இந்த மக்கள் இருக்கிறார்கள்.
ம் ம்
அதனுடைய அடிப்படையில தான் வந்து பார்த்தோம்னா மூர்த்தி அவர்கள் வந்து இந்த தொகுதியில வந்து எந்த பொதுத்துறையா இருக்கும்போது அவ்வளவு ஓட்டு வாங்கி வெற்றி பெறல.
ம் ம்
ஆனா அதிமுக வந்து அன்னைக்கு வந்து பார்த்தோம்னா எவ்வளவு ஓட்டு வாங்கி 30,000 35,000 ஓட்டு லீடிங்ல வந்து ஒரு பறையர் சமுதாயத்திலிருந்த பறையர் வெற்றி பெறுகிறார்.
ம் ம் ம்
ஆனா வந்து அதுக்கடுத்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அதுக்கடுத்து மக்கள் நல கூட்டணி வருது, திமுக ஆட்சி இது வரல, தனித்தனியா நிக்கிறார் 2001ல.
ம் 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 ம்.
ஆனா திமுக தொகுதி chozhanvanthan தொகுதி கிடையாது.
திமுக கூட கூட்டணி வச்சனால தான் இந்த தொகுதியில வந்து மறுபடியும் வெற்றி பெற்றிருக்கிறாங்க.
ஆமா, அதுக்கடுத்து வந்து ஒரு பிஆர் நிக்கிறாரு.
ம்
நிக்கும் போது என்ன ஆகுதுன்னா மக்கள் நல கூட்டணி உருவாகுது.
ம்.
Thirumavalavan தனித்து நின்றனுடைய விளைவா வந்து திமுக வந்து இங்க வெற்றி வர முடியல, வெற்றி வர முடியல, தமிழ்நாடு முழுவதும் வெற்றி வர முடியல, ஆட்சி அமைக்க முடியல.
முடியல, தமிழ்நாடுல வெற்றி பெற முடியல. அதே மாதிரி ஒண்ணு. ம்
ஆனா அதே நேரத்துல விடுதலை சிறுத்தை சேர்கிற பொழுது 10,000 ஓட்டு லீடிங் திமுக ஜெயிக்குதுங்க.
ம் ம் ம். ஸோ அப்போ வந்து இங்க அப்ப இங்க வந்து விடுதலை சிறுத்தை கட்சி வந்து ஒரு டிட்டர்மினேஷன் பண்ற இடங்கள்ல இருக்கிறாங்க, அந்த வெற்றியை தீர்மானிக்கணும் ஒரு இடத்துல இருக்கிறாங்க.
இது வந்து சரித்திரத்திலே இல்ல கிடையாது. கண்டிப்பா
விசிகா மட்டும் கிடையாது. இப்ப விசிகா இன்கேஸ் விசிகா அதிருப்தியில இருந்தாங்க அப்படின்னா chozhanvanthan தொகுதி வெற்றி பெறுவது என்பது சாத்தியக்கூறுகள் இல்லை அப்படின்னா புரிந்து கொள்ள முடிகின்றது உண்மை.
100% உண்மை.
இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்ப விசிகா மட்டும் அதிருப்தியில இருந்தா பரவாயில்ல, ஆனா இந்த இடத்துல என்னன்னா அனைத்து கட்சிகளுமே அதிருப்தியில இருக்கிறாங்க.
காங்கிரஸ் அதிருப்தியில
காங்கிரஸ் அதிருப்தியில இருக்கிறாங்க, சிபிஎம் அதிருப்தியில இருக்கிறாங்க, சிபிஐ வந்து அதிருப்தியில இருக்கிறாங்க, மதிமுக அதிருப்தியில இருக்கிறாங்க. ஏன்னா வந்து இது வந்து ஒரு மரியாதை சம்பந்தமான ஒரு விடயம்.
ஆமா,
அதாவது இங்க எல்லா கட்சிகளும் இருக்கிறோம், எங்கிட்ட கலந்து ஆலோசிக்காம நீங்களாவே முடிவெடுக்கிறீங்களே அப்படின்னு சொல்லி ஒரு மரியாதை சம்பந்தமான விடயம். அப்படி இருக்கின்ற பொழுது விசிகா மட்டும் எதிர்த்தாங்கன்னா கூட ஏதோ சொல்லலாம், ஆனா இங்க அனைத்து கட்சிகளுமே எதிர்க்குது. அப்ப இந்த எதிர்ப்புகளை மீறி வேட்பாளர்கள் அறிவிக்கின்ற பட்சத்துல திமுகவுடைய வேட்பாளர் ஒரு படுதோல்வி அடைவதற்கானதான் வாய்ப்பு ரொம்ப அதிகமா இருக்கு.
100% வாய்ப்பு இருக்கு. அதனால
இதுல வந்து புதுசா வந்து தாவேக்காரோட என்ட்ரி ஆயிருக்குது, அதையும் பார்க்க வேண்டிய தேவைகள் இருக்கு.
ஆமா,
தாவேக்காரா வந்து என்ட்ரி ஆயிருக்குது. அப்ப ரொம்ப டஃபா இருக்கும் இந்த தொகுதியுடைய வெற்றி என்பது. அப்ப இவங்க வந்து கூட்டணி கட்சிகளை கலந்து ஆலோசிக்காம முடிவெடுத்தது என்பதே ஒரு செல்ஃப் சூசைட் தான் எடுத்துக்கிற முடியும்.
Self suicide. ரெண்டாவது வந்து பார்த்தோம்னா நீங்க நினைக்கிற மாதிரி வந்து ஒரு பாசிஸ்டா வந்து அமைச்சர் மூர்த்தி செயல்படுகிறார் மதுரை மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும்.
ம்
ஆனா அதே மாதிரி பாசிஸ்டா இருக்கிற பட்சத்துல வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஏதோ இருக்கக்கூடிய ஒரு 4-5 பொறுப்பாளர்கள் சொல்றதா நடந்துரும் அப்படின்னு அவர் நினைக்கிறாரு.
ம் ம்
ஆனா வந்து அவர் ஒரு டிக்ளேர் பண்ற ஒரு ஹிட்லர் மாதிரி செயல்பட்டால் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அவர் ஜெயிப்பதே கடினம் தான்.
ம் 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 ஓஹோ ஓ ம் ம் சரி.
கிழக்கு தொகுதியில் அவர் 5000 கோடி கூட செலவழிக்கிட்டு தலைவா, ஆனா அவர் வெற்றி பெறுவதே கடினமான சூழலுக்கு தள்ளப்படுவார்.
ஆ ஆ
ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா எஜுகேட்டட் இருக்காங்க, அன்எஜுகேட்டட் இருக்கிறாங்க.
ஓஹோ ஆ ம் ம் ம்
இப்போ வந்து பொருளாதாரத்தை வலிமையான வந்து காசு எதிர்பார்க்க மாட்டாங்க, அந்த சிக்கல் இருக்கு.
ஆமா. ம் ம்
அப்படி ஒரு தொகுதி ஒரு 5000 ஓட்டு வந்து
இப்ப வெங்கடேசனுடைய வெற்றி பாதிப்பதோடு மட்டுமல்லாமல் அமைச்சர் மூர்த்தி அவருடைய வெற்றியும் பாதிக்கப்படும்ன்றீங்க.
100% வாய்ப்பு இருக்கு. இவர் வந்து இவர் எடுக்கிற ஸ்டாண்ட் பூரா என்ன ஸ்டாண்ட் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா விடுதலை சிறுத்தைகள் அப்பாற்பட்டு பறையருக்கு எதிரான ஒரு அமைச்சரா அவர் இருக்காரு.
ம் ம்
இதுதான் பெரிய கான்செப்ட்.
ஓ ஓ ஓ ஓ ம் ம்
மதுரை மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா அவர் வந்து முழுக்க முழுக்க வந்து பறையருக்கு எதிராக இருக்கக்கூடிய ஒரு அமைச்சராக தான் இருக்காரே தவிர நம்ம கட்சி அங்க பார்க்க முடியாது அந்த இடத்துல.
ஓஹோ ம் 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 ம்
அப்ப அந்த ஸ்டாண்ட்ல அவர் ரொம்ப தெளிவா இருக்காரு.
ம்
அப்படி ஒரு சூழல் வருகிற பொழுது இந்த ஸ்டாண்ட் அந்த மக்கள் எடுத்தாருன்னா கிழக்கு தொகுதியும் வெற்றி பெற முடியாது, அதே மாதிரி வெங்கடேசனும் வெற்றி பெற முடியாது.
ம் ம் ம்
இதெல்லாம் ஏன் சொல்றேன் அப்படின்னு பார்த்தோம்னா சாதியை கடந்து தான் இன்னைக்கு விடுதலை சிறுத்தைகள் களத்துல நிக்கிறாங்க.
ம் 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 ஆமா.
சாதியை கடந்து, மதத்தை கடந்து, சாதியற்ற மனிதர்களா, தமிழர் கூட கிடையாது, சாதியற்ற மனிதர்களா நிக்கிறாங்க.
ம் ம் ம்
அந்த மனிதர்களுக்கு கொஞ்சம் உண்டாலும் நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம்னா ஓரளவுக்கு ஏதாவது செய்யுங்க.
ம் கண்டிப்பா.
இதைத்தான் வந்து அவர் அந்த பாலவளவனுடைய அதிருப்தியில சொல்றாரு.
ம் ம்
பாலமேட்டுல பறையர்கள் மாடுன்னு அவுக்க முடியல, காளை மாடை அவுக்க முடியல, அது ஜல்லிக்கட்டுக்கு 70 லட்ச ரூபா கவர்மெண்ட் செலவு பண்ணுது, அந்த ஜல்லிக்கட்டுல கூட இந்த மாடு அவுக்க முடியலன்னா அப்ப யாருக்காக அந்த அமைச்சர் இருக்கிறார்?
ம் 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 ம்
ஒரு கட்டுப்பாட்டான இந்த தொகுதி இருக்கு.
ம் ம் கண்டிப்பா.
அப்ப இந்த கேள்வியெல்லாம் அந்த எலும்புது.
இப்ப தமிழ்நாட்டுல மதுரை மாவட்டத்துல இருக்கிற இந்த அதிருப்தி என்பது, அதாவது சோழவந்தான் தொகுதிக்கு உட்பட்ட பகுதியில் இருக்கிற இந்த அதிருப்தி என்பது இது அமைச்சர் மூர்த்தி அவர்களுடைய தொகுதிக்கும் நீட்சி அடையும்ன்றீங்க. அதே வேளையில ஒட்டுமொத்தமா தமிழ்நாடு முழுமைக்கும் நீட்சி அடைவதற்கான வாய்ப்புகள் கூட இருக்குன்றீங்க.
கண்டிப்பா ஒருவேளை வந்து பார்த்தோம்னா இவங்க இந்த மக்கள் செட் ஆஃப் பீப்புள் வந்து நம்ம வந்து எதுக்கு போடணும், உங்களுக்கு எதுக்கு போடணும், இப்படி ஒரு அதாவது தளபதி ஸ்டாலின் மேல 100% மதிப்பு வச்சிருக்க மக்கள், உதயநிதி மேல 100% மக்கள் மதிப்பு வச்சிருக்க மக்கள், அமைச்சர் மூர்த்தினால வந்து இந்த மக்கள் வந்து என்னப்பா இங்க நம்மளுக்கு இவ்வளவு டார்ச்சர் இருக்குப்பா, இவ்வளவு கொடுமை இருக்குப்பா, நம்ம எதுக்குப்பா போடணும், இங்க என்ன அமைச்சர் ஸ்டாலினா நிக்கிறாரு, இங்க என்ன நம்ம உதயநிதி ஐயா உதயநிதியா இருக்கிறாங்க நிக்கல, அப்படி இல்ல அண்ணன் Thirumavalavan நிக்கிறாரு அப்படின்ற கேள்வியில் எலும்புன்ற முடிவுக்கு வந்துட்டாங்கன்னா சோழவந்தான்ல திமுக தோல்வியை தழுவினால் தமிழ்நாட்டுல ஆட்சிக்கு வர முடியாது.
ம் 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 ஆமா. ம் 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 இல்லை, ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க அப்படின்னா ஒன்றும் பண்ண முடியாது. ம் ம் இல்ல, அந்த அந்த வீடியோல பேசுற பாலவளவன் அவர்கள் பேசுகின்ற பொழுது அந்த வீடியோல வந்து அவர் பர்டிகுலர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த தொகுதிக்குள்ள வந்து தவெக வேட்பாளர் போடும். எப்படி விஜய்க்கு தவெக வேட்பாளர் போடும், அதிமுக வேட்பாளர் போடுவாங்க, அதே மாதிரி இதர பின்ன கட்சிகளும் போடுவாங்க, நாம் தமிழர் கட்சியும் வேட்பாளர் போடுவாங்க, விடுதலை சிறுத்தை கட்சியும் வேட்பாளர் போடுவோன்ற.
தாவேக.
அப்ப இன்கேஸ் விடுதலை சிறுத்தை கட்சி வேட்பாளர் போட்டாங்க அப்படின்னா இந்த பகுதிக்குள்ள, இந்த தொகுதிக்குள்ள வெற்றி தோல்வியை தீர்மானிக்கின்றதே இங்க விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் தான். அப்ப உறுதியாக தோல்வி என்பது கன்ஃபார்ம் அப்படின்ற மாதிரி தான் புரிந்து கொள்ள முடிகின்றது.
இல்ல, இந்த இடத்துல அவர் சொன்னது கரெக்ட். இன்னொரு அதை எதுக்கு அதை சொன்னார்னு அதை கூட்டிட்டு காமிச்சாருண்டா, அதாவது வந்து உள்ளாட்சி தேர்தல் வருது.
ம் ம்
இந்த உள்ளாட்சி தேர்தல் என்ன பண்றாங்க அப்படின்னா, அதாவது வந்து ஒரு கவுன்சிலர் நிக்கிறாங்க. அதாவது வந்து ஆதனூர் ஊர் சரி, கீழே சின்னம்பட்டி ஒரு கவுன்சிலர், விடுதலை சிறுத்தைக்கு ஒரு கவுன்சிலர் சீட்டு கொடுக்குறாங்க.
ம் ம் ம்
யாரு?
ம் ஆமா.
அமைச்சரே கொடுக்குறாரு, நீ நில்லுப்பா.
ம்
அதே மாதிரி பார்லமெண்ட்ல நீ போய் நில்லுப்பா அப்படின்னு சொல்லிடுறாரு.
ம்
இங்கே வந்து ஒரு விடுதலை சிறுத்தை 2 இடத்த கொடுத்துட்டு என்ன பண்றாங்கன்னா, அமைச்சருக்கு அது அவங்கள சார்ந்தவங்களே திமுகவை சார்ந்தவர் இன்னொரு கேண்டிடேட் நிக்கிறாங்க இதுல அந்த கவுன்சிலர் வார்டுக்கு.
ம் ம் ஓகே.
அதே மாதிரி பார்லமெண்ட்லயே இன்னொருத்தர அவரை நுப்பாட்டுறாங்க,
அதாவது கூட்டணி கட்சிகளுக்கு வந்து ஒரு சீட்டை ஒதுக்குறாங்க, ஒதுக்கிட்டு அபிஷியலா ஒதுக்கிட்டு அன்அபிஷியலா இவங்களே திமுக காரங்க மறுபடியும் நிப்பாடுறாங்க.
நுப்பாட்டை வைக்கிறாங்க. நுப்பாட்டை வச்சு அவங்க ரெண்டாவது இடத்துக்கு வர்றாங்க. ஒரு இடத்துல வின் பண்ணிடுறாங்க.
ம் ம் ம்
அந்த இடத்துல விடுதலை சிறுத்தை தோத்துருது. அப்போ வந்து பார்க்கும்போது வந்து நீ வந்து நீயே எங்களுக்கு ஒரு சீட்டு 2 சீட்டு கொடுப்ப, நீயே வேட்பாளர் விட்டு எங்களை தோக்கடிப்ப, அப்ப இது மாதிரி நாங்க செஞ்சா என்ன செய்வ அப்படின்ற கேள்வி தான் அவர் முன் வச்சிருக்காரு.
ம் ம் ஓ, ஸோ இந்த மாதிரிலாம் வந்து கடுமையான அதிருப்திகள் இருக்குது. ஸோ காங்கிரஸ் கட்சி, சிபிஐ, சிபிஐஎம், அதே மாதிரி வந்து இவங்க யாரு, மதிமுக, இவங்க எல்லாருமே சோழவந்தான் தொகுதிக்குள்ள கடுமையான அதிருப்தியில் இருக்கிறாங்க. ஸோ இந்த அதிருப்தியை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மேலிடம் சரி செய்யுமா சரி செய்யாதா அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம் என்பதனை கூறிக்கொண்டு, ஸோ இந்த இஷ்யூ என்பது மதுரைக்குள்ள ஏற்பட்டிருக்கின்ற இந்த இஷ்யூ என்பது இது தேர்தல் அரசியல் என்பதனையும் தாண்டி சுயமரியாதை சம்பந்தமான ஒரு இஷ்யூ. ஸோ இந்த இஷ்யூவை கண்டிப்பான முறையில் திராவிட முன்னேற்ற கழகம் சரி செய்து கொள்ள வேண்டும் என்பதனை கூறிக்கொண்டு, பி ஒன்று சேர் புரட்சி செய்கின்ற புரட்சியாளர் அம்பேத்கருடைய வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம்.